நபித்துவத்தை பத்தி, அதிலும் அவருடைய ஆரம்பமே அற்புதத்தில் இருந்து ஆரம்பிக்கின்ற அந்த செய்தியை பற்றி அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய பிறப்பிலேயே அவருடைய நபித்துவத்தை பற்றிய செய்தி முன்னறிவிக்கப்படுகிறது. அவருடைய பிறப்பு அவர்கள் நபியாகுவதனுடைய தனித்தன்மையை சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஆல் இம்ரான் அதற்கு பிறகு சொல்லுகிறான், இது காலத்தில் மலாயிகத்து யா மரியம் இன்னல்லாஹ யுபஷ்ஷிருக். மரியமே, அல்லாஹ் உங்களுக்கு நற்செய்தி சொல்லுகிறான். எப்படிப்பட்ட நற்செய்தி? இது ஈசா பிறப்பதற்கு முன்பு மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு மலக்குகள் சொல்லுகின்ற நற்செய்தி. பி கலிமத்தி மின், அல்லாஹ்விடமிருந்து அனுப்பப்படுகிற, அல்லாஹ்வின் வார்த்தையாக படைக்கப்படுகிற ஒரு வார்த்தையை பத்தி, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை பற்றி அல்லாஹ் உங்களுக்கு நற்செய்தி சொல்லுகிறான். அதாவது சாதாரணமான நாம் பிறப்பதை போன்று ஈசா பிறக்கப் போவதில்லை. எல்லா மனிதர்களும் பிறக்க போவதை போல பிறப்பதில்லை. அதாவது ஆண் பெண் சேர்க்கையின் மூலமாக ஒரு தந்தை இருக்கின்ற நிலையில் பிறக்க போவதில்லை. அல்லாஹ் தனித்துவத்தோடு ஒரு மகனை பற்றி ஒரு நற்செய்தி உங்களுக்கு சொல்லுகிறான் என்று மலக்குகள் சொல்லுகிறார்கள். இதை சொல்லிவிட்டு இஸ்முஹு அல் மசீஹ் ஈசா இப்னு மரியம், அவருடைய பெயர் அல் மசீஹ் ஈசா, அவருடைய பெயர் ஈசா, அல் மசீஹ் ஈசா. அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுக்கு மலக்குகள் இந்த நற்செய்தியை சொல்லிவிட்டு பெயரையும் சொல்லிவிட்டு அடுத்து சொல்லுகிறார்கள், வஜீஹன் ஃபித் துன்யா வல் ஆஹிரா, அவர் இந்த உலகத்திலும் மறுமையிலும் மிகவும் கண்ணியமானவராக இருப்பார். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நபித்துவத்தை பற்றிய அவருடைய உயர்வை பற்றிய செய்தி மரியமுக்கு ஈசா பிறப்பதற்கு முன்பே அறிவிக்கப்படுகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு உயர்ந்தவர்கள், அவர்கள் இந்த உலகத்திலும் மறு